TCH viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கம்பு. கம்பு அந்த திணை சிறுதானியங்கள்லேயே ரொம்ப வெயில் காலத்துக்கு ஏற்ற ஒரு தானியம் அப்படின்னு பார்த்திங்கன்னா கம்பு ஒரு அற்புதமான உணவு அப்படின்னு கூட சொல்லலாம். யூஸ்வலாக வந்து என்ன அப்படின்னா இதை வந்து Pearl Millet அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதனுடைய தன்மை என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா இனிப்பு தட்பம் இனிப்பு. ஸோ இனிப்பு தட்பம் இனிப்புனாலே இந்த மூலிகை வந்து இந்த உணவானது எவ்வளவு குளிர்ச்சி வாய்ந்தது அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். இருக்கக்கூடிய இந்த சிறுதானியங்களிலே அதிக அளவு புரதமும் அதிக அளவு கொழுப்புச்சத்தும் உள்ள சிறுதானியம் எது அப்படின்னு பார்த்திங்கன்னா அது கண்டிப்பாக கம்பு தான். ஏன்னா இந்த கம்பை பொறுத்த வரைக்கும் அதோட கர்னல்னு சொல்லுவாங்க, அந்த தானியம் இருக்குது பார்த்திங்களா, அந்த தானியத்துக்குள்ளேயே கேரியாப்சஸ்ன்னு சொல்லுவாங்க. அடுத்து வளரக்கூடிய தன்மை வந்து அந்த வித்து வந்து உள்ளேயே இருப்பதனால இதில் வந்து புரதச்சத்தும் அதே மாதிரி வந்து கொழுப்புச்சத்தும் வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா குழந்தைகளுக்கு இல்லை புரதச்சத்து வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது நல்ல பலன் தரும். அடுத்து மாவுச்சத்து அப்படிங்கிறப்ப நம்ம ஒரு 100 கிராம் சாப்பிடும் பொழுது வெறும் 93 கிராம் தான் வந்து நமக்கு மாவுச்சத்து இருக்குது. ஸோ அதனால் என்ன அப்படின்னா சர்க்கரை நோயாளிகளுக்கும் இது ஒரு ஏற்ற உணவாக தான் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய சத்துக்களின் அளவுகளை வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா வெறும் 100 கிராமில், ஏன்னா இதில் புரதம் ஜாஸ்தியாக இருக்குன்னு சொன்னோம், 14.41 கிராம் வந்து நமக்கு புரதம் இருக்குது. அப்போ நமக்கு ஒரு நாளைக்கு தேவைப்பட வேண்டிய புரதத்தில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30% நம்ம இந்த காலையில் இந்த கம்பை எடுத்துக்கொள்றதுனால கிடைக்குது. அதே மாதிரி கொழுப்பும் அப்படி தான் 7.1 கிராம். அடுத்து கால்சியம் சத்து ரொம்ப முக்கியம். அதுவும் எவ்வளோ இருக்குது அப்படின்னா 46 மில்லிகிராம் இருக்குது. இரும்பு சத்து 4லிருந்து 11.2 மில்லிகிராம் இருக்குது. ஆக்சுவலாக நியூட்ரிட்டிவ் வேல்யூ கால்குலேட் பண்ணுறப்ப இதில் 11.2 மில்லிகிராம் இரும்பு சத்து இருப்பதாக குறிப்பிடப்படுது. ஆனால் சித்தர் பாடல் வந்து வேறு வகையாக குறிப்பிடப்படுது. அதுக்கு என்ன காரணம்னு பார்க்கலாம். அடுத்து வந்து ஜிங்க் சத்து. ஸோ யூஸ்வலாக உடல் உழைப்பு உள்ளவர்கள், ஆண்கள், நோய் எதிர்ப்பு சக்தி இதற்கெல்லாம் வந்து ஜிங்க் வந்து ரொம்ப முக்கியமானது. அந்த ஜிங்க்கும் 7.1 மில்லிகிராம் இருக்குது. அடுத்து ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து. ஸோ டயட்ரி ஃபைபர் அப்படிங்கிறது நமக்கு இதில் 100 கிராம் நம்ம கம்பு எடுக்கும் பொழுது நமக்கு 11 கிராம் வந்து கிடைக்குது. ஸோ நார்ச்சத்தும் கிட்டத்தட்ட நமக்கு தேவையான நார்ச்சத்துக்களில் ஒரு 25% இந்த கம்பில் வந்து கிடைக்குது. ஸோ கம்பை வந்து என்ன அப்படின்னா தேரர் காப்பியத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா கம்பு மா கூழுண்ண காத்திரந்தான் தூய்தாம் அப்படின்னு.
தேரையர் காவியத்தில் குறிப்பிட்டிருக்கு. அதாவது இந்த கம்பு மாவினால் செய்யப்பட்ட நம்ம கூழை வந்து எடுக்கும் பொழுது நம்மளுடைய உடல் வந்து தூய்மை ஆகுது அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ இதை நம்ம நல்லா பார்த்து கொள்ளணும். இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா கம்பு மாவினோட கூழ் தான் அப்படின்னு. ஸோ அதே இது மற்றொரு பாடலில் என்னவா சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, கம்பினது சாதத்தார் காச சுவாசன் சிறங்கு பம்பும் உடல் மிக பாரிக்கும். அதாவது கம்பு அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, தானியத்தை வைத்து கொண்டு செய்யப்படுகின்ற அந்த உணவை வந்து சாதமாக நம்ம உண்ணுகிற பொழுது நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய், சர்ம சம்பந்தப்பட்ட நோய் போன்றவை வந்து அதிகம், உடல் வந்து ஒரு மந்தமாக இருக்கும். செம்பாலோ வற்றுவது மன்றி நிறம் மாறும் என்பர். அதாவது என்னென்னா நம்மளுடைய ஹீமோக்ளோபின் குறைஞ்சு நம்ம அனிமிக் ஆகிற மாதிரி உடல் வெளுத்து காணப்படும். முற்றுமுளை மாதே மொழி. ஏன்னா குறிப்பாக இது யாருக்கு சொல்கிறாங்க அப்படின்னா பெண்களுக்கு சொல்கிறாங்க. ஸோ பெண்களுக்கு வந்து ஈஸியாக வந்து அவங்க அனிமிக் ஆயிடுவாங்க. குறிப்பாக வந்து மாதவிடாய், உதிரப்போக்கு இந்த மாதிரி நிறைய காரணங்களால் இருக்கிறதுனால அவர்களும் இதை வந்து கொஞ்சம் தவிர்த்தல் வந்து நல்லது. அவங்களுக்கு இன்னமும் அனிமிக் ஆகி போவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி யூஸ்வலாக அனிமிக்காக இருப்பவங்களுக்கு மூச்சு விடுவதில் சிரமம் வந்து அதிகமாக ஏற்படும், சரும சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். அனிமிக்காக இருப்பவங்க உடல் வந்து கொஞ்சம் பருத்து வந்து காணப்படுவார்கள். ஸோ அப்போ நம்ம முன்னாடி நம்ம பார்த்த அந்த சத்துக்கள் ஃபைட்டோநியூட்ரியன்ஸ் தற்பொழுதுள்ள அறிவு சான்றிதழில் வந்து ஆராய்ச்சிகளில் என்ன சொல்கிறாங்கன்னா அயன் வந்து 11.2 மில்லிகிராம் இருக்குது. ஆனால் அதை எடுத்துக்கொள்வதற்கு வந்து அந்த சத்துக்கள் முழுதாக நம்ம உணவாக உண்ணும் பொழுது அது எடுக்கப்படாது. அப்போ நார்மலாக என்ன அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை, அனிமிக் இல்லை, எனக்கு சுவாச சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இல்லை, எனக்கு தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இல்லை அப்படிங்கிறவங்க தாராளமாக வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கம்பை எடுக்கலாம். அதே மாதிரி கம்பை எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறது இருக்குது. அதுதான் அந்த பாடல் இது பண்ணுங்க. கம்பு மாவின் கூழ் எடுக்கும் பொழுது நம்ம உடம்பு தூய்மையாகும். ஆனால் கம்பானது நமது சாதமாக நாங்கள் சாப்பிடும்பொழுது இந்த பிரச்சனைகள் ஏற்படும். அப்போ கம்பை கூழாக நம்ம உண்டோம்னா பிரச்சனை இருக்காது. என்ன காரணம்? நம்ம பலமுறை சொல்கிறது தான், கேழ்வரகு, கம்பு இதெல்லாம் ஏன் வந்து நம்ம கூழாக வந்து எடுக்கணும்னா ஒரு நாள் முழுவதும் வைத்திருந்து ஃபெர்மெண்ட் ஆகி ஆகும் பொழுது அது முதல் விஷயம் அதில் நல்ல பாக்டீரியா, குடலுக்கு தேவையான கட்டுக்கு தேவையான நல்ல பாக்டீரியா இருக்குது. ரெண்டாவது வந்து என்ன, ஈஸியாக வந்து செரிக்கக்கூடிய தன்மை இருக்குது. அடுத்து இந்த ஃபைட்டிக் அமிலம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதனால் சில சத்துக்கள், அதனால தான் அவங்க சொல்கிறாங்க கம்பினது சாதத்தார். கம்பை நம்ம சாதமாக ஃபெர்மெண்ட் பண்ணாமல் உண்டோம் அப்படின்னா அதில் அந்த ஃபைட்டிக் அமிலம் இருக்கும். அப்போ நம்ம இந்த 11.2 மில்லிகிராம் நமக்கு இரும்புச்சத்து கிடைக்குது பார்த்தீங்களா, அந்த இரும்புச்சத்தை வந்து அது ஒட்ட விடாது. ஸோ இரும்புச்சத்து அது நமக்கு ஒட்ட விடாதனால நம்ம அனிமிக்கா போவோம், ஸ்கின் ப்ராப்ளம் வரும், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும், உடல் வந்து ஊதும்.
அதே இது மாற்றா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கம்பங்கூழாக அந்த மாவை கூழாக செஞ்சு சாப்பிடும்பொழுது உடல் தூய்மையாகும்னா என்ன, நமக்கு சத்தும் கிடைக்கும், பிளட்டும் பியூரிஃபை ஆகும் அப்படிங்கிறத. அப்போ கம்பை எப்பயுமே கூழாக எடுத்துக்கிறது தான் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக கம்பு சாதம், அப்புறமேட்டுக்கு கம்பு புட்டு அப்படின்னு நிறைய வெரைட்டிஸ்லாம் சொல்கிறாங்க. அப்படி எடுக்காமல் கம்பு கூழ், அதுவும் இந்த வெயில் காலத்துக்கு அனுதினம் கம்பங்கூழ் குடித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து எப்படின்னா ஒரு சாப்பிட்ட நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். அடுத்து நார்ச்சத்து இருக்குது, அது ரொம்ப நல்லது. இரும்பு சத்து, புரதச்சத்து எல்லாமே கிடச்சி நமக்கு ஒரு கம்ப்ளீட் பிளான்டு ஃபுட்டாக வந்து கம்மங்கூழ் வந்து அமையும். கம்பு சாதத்தை வந்து எக்ஸ்டர்னலாக தான் பயன்படுத்தலான்னு பெரிதாக சொல்லப்படுது. ஸோ இந்த கம்பு சாதத்தோட எருமை தயிர் சேர்த்து எக்ஸ்டர்னலாக வெளி மூலம்னு சொல்லக்கூடிய எக்ஸ்டர்னல் ஹெமராய்ட்ஸ், யூஸ்வலாக ஆசன வாயில கழுவும் பொழுது உங்களுக்கு ஒரு முளை போன்று தட்டுப்படும். அதற்கு நம்ம வெளிப்புறமாக வைத்து கட்டினோன்னா அது சுருங்கும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ ஒவ்வொரு உணவும் இப்படி தான் சாப்பிடணும் அப்படிங்கிறத நமது முன்னோர்கள் வந்து முறையாக வழிவகுத்து வச்சுருக்காங்க. எந்த காலத்தில் சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், அதை பெருசாக விளக்கம் கொடுக்காம பாடல்கள் சொன்னாலும் இன்றைக்கி ஆராய்ச்சி சயின்டிஃபிக் சயின்ஸ் அப்படிங்கிறப்ப அவர்கள் கூறிய கூற்று வந்து 100% உண்மை. ஸோ வெயில் காலம், கோடை காலம்னா கம்பங்கூழை விடுத்து ஒரு மிகுந்த ஒரு அற்புதமான உணவு எதுவும் கிடையாது. நன்றி.